சளி ஆஸ்மா வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். தினசரி உடற்பயிற்சி நல்லா பண்ணுங்கள். ஜிம் போயிட்டு பண்ணக்கூடிய உடற்பயிற்சியோ இல்லை ஸ்லோ ஜாகிங் பண்ணுறதோ சைக்கிளிங் பண்ணுறதோ நல்ல வேர்வை வர மாதிரி டான்சிங் பண்ணுறதோ இது மாதிரி ஏதாவது ஒரு பயிற்சி கண்டிப்பாக பண்ணணும். இப்போ பிரச்சனை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜீரணத்தில் தான் பிரச்சனை. உங்களுடைய ஜீரணம் சரியில்லாதனால தான் நீங்கள் சாப்பிட்ற உணவு எல்லாம் கழிவாக மாறுது. உங்களோட நிணநீர் மண்டலத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதுக்கு நல்ல உழைப்புங்கிறது தேவைப்படுது. இதை நீங்கள் ஒரு மாதம் கரெக்டாக உடற்பயிற்சிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் தெரியும். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளுடைய தேவையும் குறைய ஆரம்பிக்கும். இது கூட சேர்த்து பண்ண வேண்டியது டயட் மூலியமாக கிளென்சிங், அதாவது டீடாக்ஸ். அதுக்கு தான் நவம்பர் இருபத்தி ரெண்டு ஆரம்பிக்கக்கூடிய என்னுடைய தேர்ட்டி டேஸ் அட்வான்ஸ்டான anti mucus program, sinus, wheezing, asthma, சளி பிரச்சனை இருக்கிறவங்களுக்குன்னே ஸ்பெஷலாக டிசைன் பண்ணுது. இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணணும். ஸோ உள்ளுக்குள்ளேயும் கிளென்சிங் பண்ணணும், உழைப்பை அதிகப்படுத்தணும், நல்ல உறக்கம் இருக்கணும், காத்தோட்டமான பகுதியில் தூங்கணும், சென்ட் அடிக்கிறது, ஊதுபத்தி ஏற்றுறது, இந்த மாதிரி புகைகள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் நீங்கி இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சளி ஆஸ்மா வீசிங் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் முழுமையாகவும் சரியாயிரும். முயற்சி எடுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இயற்கை வாழ்வியலுக்கு வந்து உங்களை சரிப்படுத்திக்க போகிறீங்களா, இல்லை இந்த பிரச்சனையோட கடைசி வரைக்கும் வாழ போகிறீங்களா?